வாங்க, அருமையான இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், வாங்க நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நார்த்தங்காய் பாருங்க, புதுசாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதில் கொஞ்சோண்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இது ரெடிமேடாக பண்ணுறது, ஊற போடாமல் அப்படியுமா உடனே பண்ணி சாப்பிட்றது எப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு நார்த்தங்காய்க்கு ஊறுகாய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். இது நம்ம இப்போ நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்க, நார்த்தங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் இந்த தண்ணியோடய அப்படியே கொட்டி வச்சிடலாம். இப்போ இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றலாம். இதில் கடுகு, வெந்தயம், வெந்தய பொடியாக இருந்தாலும் போட்டுக்கோங்க, வெந்தயமாக இருந்தாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். இதில் காரத்துக்கு காரப்பொடி கொஞ்சம் காரம் கொஞ்சம் கூடுதலாகவே போடலாம். போட்டு இப்போ இதை ஊற்றிடலாம். இப்போ இதில் 2-3 வெந்தயக்கீரை போட்டிருக்கேன். இப்போ இதில் நான் நாட்டு சர்க்கரை போதும். இதே கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும்.
நம்மளுக்கு இப்போ சூப்பரான நல்லா இனிப்பு, புளிப்பு, கசப்பு எல்லாமே இதில் இருக்குங்க. இது வந்து கெடா நார்த்தங்காய் கிடையாது, இது கொழுமிச்சங்காய். எலுமிச்சையினுடைய அது என்ன சொல்லும், மரபணு மாற்றப்பட்டதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி. இது ஒட்டுக்கண்டு போட்டு எலுமிச்சை பழத்தையும் நார்த்தங்காயும் ஒட்டுக்கண்டு போட்டதுல அந்த கொடி எலுமிச்சைன்னு சொல்லுவோம், அந்த காய் இது. ரொம்ப கசப்பு இருக்காது, ஆனா புளிப்பு அதிகமான புளிப்பு இருக்குங்க. இது நம்ம வாயிலே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் புளிப்பு. ஆனா நம்ம அந்த இதெல்லாம் உப்பு காரம் எல்லாம் நிறைய போட்டு செய்யறதுனால இது நல்ல டேஸ்டா இருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு அப்படி இருக்குங்க. நீங்க இதை உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இப்ப நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மெயில் வருது, எனக்கு மெயில் வந்து ரிப்ளை பண்ண தெரியல, அதனால நான் எல்லாத்துக்கும் நன்றி சொல்றேன். ரொம்ப நன்றி. Thank you, bye.